நண்பர்களுக்கு வணக்கம். டெட் எக்ஸாமா வெற்றிகரமாக முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய நண்பர்கள் யோசனையில் இருப்பீங்க. பிஇஓ எக்ஸாமுக்கு நிறைய நண்பர்கள் கிளாஸ் போட சொல்லி நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. ஓகேங்களா? உங்களுக்காக இன்னும் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகலை. நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தோம். பட் இருந்தாலும் இன்னும் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகலை. பரவாயில்ல, நம்ம என்ன பண்ண போறோம்னா வருகின்ற புதன்கிழமையிலிருந்து வருகின்ற புதன்கிழமையிலிருந்து தினம்தோறும் தமிழுக்கான வகுப்புகள் தொடங்குது. ஃப்ரீ கிளாஸ் தான், யார் வேணாலும் பார்க்கலாம். ஸோ தமிழுக்கான வகுப்பு வருகின்ற புதன்கிழமையிலிருந்து சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதன்படி என்ன வரப்போகுதுன்னா கிளாஸ் வரப்போகுது. நல்லா டீட்டெயில்டான எக்ஸ்பிளனேஷனோட தமிழ் வகுப்புகள் வருகின்ற புதன்கிழமையிலிருந்து ஃப்ரீ கிளாஸ் தான், யார் வேணாலும் பார்க்கலாம். யூடியூப்ல அப்லோட் ஆகும். ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் தாராளமாக தமிழுக்கு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். தமிழில் மொத்தமாக கடந்த தேர்வில் பதினெட்டு கேள்விகள் வந்திருக்கு பிஇஓ எக்ஸாமில். மொத்தமாக ஒரு பத்து யூனிட் இருக்கு. ஒரு யூனிட்டுக்கு பதினைந்து கேள்விகள்னா மொத்தம் நூற்றி ஐம்பது கேள்விகள் இருக்கும். மினிமம் ஒரு பதினைந்து கேள்விகள், ஓகேங்களா? கேரண்டியா ஒரு பதினைந்து கேள்விகள் தமிழ்லேருந்து இருக்க போது. ஸோ தமிழும் ஒரு டிசைடிங் ஃபேக்டர். இதற்கும் பள்ளி புத்தகத்திலிருந்து மட்டும்தான் கேள்விகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை, அவுட் சோர்ஸிலிருந்து கேள்விகள் வரும். பள்ளி பாட புத்தகத்திலிருந்து சொற்பமான கேள்விகள் தான் இதற்கு முன்னாடி நடந்த தேர்வுல வந்திருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம், அவுட் சோர்ஸ்ல அவங்க சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அது எங்கெங்க ரெஃபர் பண்ணணுமோ எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணி கிளாஸாக பார்க்க போறோம். வருகின்ற புதன்கிழமை கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நண்பர்கள் தவறாம கிளாஸை பாருங்க, நோட்ஸ் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அடுத்து வர பிஇஓ எக்ஸாமுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வேறு ஏதேனும் கருத்துக்களோ சந்தேகமாக இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.